வணக்கம் நண்பர்களே. அபிவிருத்தி குழு கூட்டங்கள் மற்றது பிரதேச சபையினுடைய அபிவிருத்தி அபிவிருத்தி சம்பந்தப்பட்ட கூட்டங்களை நடத்தும் பொழுது எப்படி எப்படி நடந்து கொள்கிறார்கள், அதை நடத்துகிற உறுப்பினர்களும் அதனுடைய அதிகாரிகளும் அதை நடத்துகிறவர்களும் எப்படி செய்து கொண்டிருக்கணும் என்றதை பற்றி நான் ஒரு வீடியோ ஒன்று நேற்று போட்டிருந்தேன். ஒரே காட்டு கூச்சலும் மீன் சந்தை மாதிரி நடந்து கொண்டிருக்கணும். ஒரு முரண்பட்ட நிலையிலேயே அதில் கூட்டத்தை நடத்துகிறவர்களும் அந்த பிரதேசத்தை சேர்ந்த உறுப்பினர்களும் நடந்து கொண்ட முறைகளை பற்றி நான் நேற்று சொல்லியிருந்தேன். இன்றைக்கும் ஒரு அபிவிருத்தி குழு கூட்டம் உண்டு ஒரு ஒரு இடத்துல நடக்குது. நான் நினைக்கிறேன் அது சண்டிலிப்பாய் என்று நினைக்கிறேன். அதை பற்றின ஒரு கருத்துண்டு, ஒரு செய்தியை பார்க்கக்கூடிய வந்து அதை பற்றின ஒரு அபிப்பிராயம் உண்டு. என்னுடைய ஒரு கருத்தை சொல்றதுக்கு இருக்கிற என்னுடைய செய்தியில ஒன்று. அடுத்ததாக இந்த திஸ்ஸ விகாரை, இந்த திஸ்ஸ விகாரையை பற்றி பெரிய சர்வதேசம் வரைக்கும் இதனுடைய செய்தி போயிருக்கு. இங்கே தொடர்ந்து போராட்டங்கள் நடக்குது, விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடக்குது, கைதுகள் நடக்குது, இப்படி எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இன்றைய தினம் அந்த தி திஸ்ஸ விகாரையை பற்றிய ஒரு கருத்தொன்றை சொல்லியிருக்கிறார் மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கிற ராமலிங்கம் சந்திரசேகரன் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த ரெண்டு செய்தியையும் இன்றைய செய்தியில் பார்க்கலாம். இருபத்தி ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இரண்டு நாட்களுக்கு முதல் இரண்டு கூட்டங்கள் நடந்தது. ஒன்று மானிப்பாயில் நடந்த பிரதேச அபிவிருத்தி சபை கூட்டம் ஒன்று அல்லது மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டம். இன்னும் ஒன்று உடுவில், அதுவும் ஒரு பிரதேச சபையினுடைய அபிவிருத்தி சபையாக கூட்டமாகத்தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த ரெண்டு கூட்டத்திலேயும் விரும்பத்தகாத நிகழ்வுகளாக ரெண்டு நிகழ்வுகள் நடந்திருந்தது. முதல் நடந்த கூட்டத்தில் நான் நினைக்கிறேன் மானிப்பாய் என்று நினைக்கிறேன். அதில் ஆஹ் கூட்டம் நடந்த ஓரளவுக்கு முடிஞ்சு வந்ததுக்கு பிறகு அந்த கூட்டத்தில் சேர்ந்த உறுப்பினர்கள் வெளியில நிற்கல, பெண்ணாக பிறந்தவர்கள் வெளியில நிற்கும் பொழுது அர்ச்சுனா ராமநாதன் எம்பி அவருடைய அவர்களுடன் முரண்பட்ட விதமாக மரியாதை இல்லாமலுக்கு ஒரு ஆண்டான் அடிமை மனநிலையில ஆண்டான் அடிமை மனநிலையில நான் ஒரு ஆள் ஆட்சிக்கு உட்பட்டவன், நீ ஒரு அடிமை மாதிரி என்று சொல்லி அங்கே ஒரு பிரச்சனை நடந்து அது அப்படியே போய்விட்டது. அதன் பிறகு ஒரு எதிர்வினைகளை சில பேர் ஆற்றினது என்று சொல்லியும் இன்றைக்கு போலீஸ் நிலையத்துக்கும் அந்த கேஸு போய் இன்றைக்கு அது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்குது. அது ஒரு புறம். அடுத்ததாக நடந்த உடுவில் கூட்டத்தில் உறுப்பினர்கள் எல்லாம் வெளிநடப்பு செய்திருக்கலாம். நாங்கள் இதுல இந்த நடவடிக்கைகள் புளியன்ற வெளிநடப்பு செய்திருக்கலாம், அல்லது தங்களுடைய கருத்துக்களை ஒவ்வொரு ஒவ்வொருத்தராக தெரியப்படுத்தியிருக்கலாம். அப்படி இல்லாமல் காட்டு கூச்சல் போட்டு கத்தி குழப்பி அடிச்சு கொண்டு போயினோம். அதுல பார்க்க அவர்கள் வழ வச்சிருந்த வார்த்தை பிரயோகங்கள், மற்றது சத்தம் போட்ட விதங்கள், மற்றது ஒரு ஒரு தலைமையாக இருக்கிறவர் ஒருத்தரை நாங்கள் மதித்து அவர்களுக்கு சில விடயங்களை ஒவ்வொரு ஒவ்வொருத்தராக கூட நின்று சத்தம் போடாமலுக்கு ஒவ்வொரு ஒவ்வொருத்தராக எல்லோருடைய எண்ணங்களையும் ஒன்றாக எடுத்து கொண்டு போய் கொண்டு போய் நிப்பாட்டி வச்சுட்டு ஒரு பதினைந்து நிமிடம் பொறுங்கோ, நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை மெல்லமாக உங்களுக்கு எடுத்து வைக்கிறோம், இதுல சரி ஒழிய பாருங்கன்னு சொல்லி போட்டிருந்தால் அது ஒரு சுமூகமாக நடந்து நடந்திருக்கலாம். முரண்பாடுகள் எல்லாம் வரும். எல்லாம் மக்கள் அரசாங்கத்திட்ட சில கொடுப்பனவுகள் அல்லது சில தங்களுடைய உரிமைகளை கேட்கும் பொழுது இப்படியான பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுதான். அதை விட்டு போட்டு காட்டு கூச்சல் போட்டு சத்தம் போட்டு எல்லாம் தூசணத்தால தூசண வார்த்தைகள் நீ நான் அப்படி எல்லாம் கதைக்க கதைக்கிறது எல்லாத்தையும் தவிர்க்க வேணும் என்று சொல்லித்தான் நாங்கள் நேற்றும் கேட்டுக்கொண்டிருந்த நாங்கள் இன்றைய தினம் பார்த்தால் அதை அப்படியே வழிமொழிகிற மாதிரி இன்றைக்கு சண்டிலி பயன் நினைக்கிறான். அங்கே ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனுக்கும் எம்பியாக இருக்கிற சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையில வார்த்தை போர் நடக்குது. அதுல அந்த இடத்துல அதனுடைய ஆரம்பம் என்ன மாதிரி என்று சொன்னால், சிவஞானம் ஸ்ரீதரன் இளங்குமரன் எம்பியை பார்த்து குட்டி நாய் போல சத்தம் போடாதே என்று சொல்றார். ஒரு அது தவறு. அது எவ்வளவு வயது கூடி குறைவாக இருக்கலாம், என்னவா இருந்தாலும் அப்படியான வார்த்தை பிரிவுங்களை ஒரு எம்பிமார் கவனமாகத்தான் எடுத்து வைக்கணும். அந்த அந்த வார்த்தை பிரிவுத்தை வச்சுக்கொண்டு அதை தூண்டி விடுற மாதிரி அர்ச்சுனா ராமநாதன் சொல்றார். ஏனென்றால் அதை அர்ச்சுனா ராமநாதன் சொல்றதுக்கு தகுதி இல்லாதவர். அவர் கணக்க பேரை கணக்க மாதிரி மரியாதை குறைவாக எல்லாம் கதைச்சிருக்கிறார். சந்திரசேகரன் எல்லாம் படிக்க தெரியாது, வாசிக்க தெரியாது, கத்தரி தோட்டத்து பேரலி இப்படி இப்படி எல்லாம் நேரடியாக பாராளுமன்றத்திலேயே அப்படியே நக்கல் அடிச்சு கதைச்சு கதைச்ச ஒருவராக இருக்கிறபடியால் அவர் வந்து இந்த வார்த்தை பிரயோகத்தை வெளியிட்ட சிவஞானம் சிறிதரனுக்கு எதிராக அங்காலே ஒரு கருத்து வருது. அவர்களுக்கு முன்னுக்கு நேரே என்றால் கேட்டிருக்க வேணும், இந்த இடத்துல நீங்கள் மன்னிப்பு கோர வேணும், அந்த வார்த்தையை திரும்பி பெற்றுக்கொள்ள வேணும். இது நடக்கிறது எல்லா இடங்கள்லையும். பல இடங்கள்ல சில வார்த்தை பிரியோகங்கள் வெளியில பாவிக்கக்கூடிய வார்த்தை பிரியோகங்களாக இருக்கலாம். கடுமையானது என்றால் அதுக்கு தண்டனை, அதுக்கு விசாரணை, அதுக்கு ஒரு அது வேற மாதிரி இருக்கும். ஒரு சாதாரணமான பேச்சு வழக்கில் பேசினதுகளை என்ன செய்யலாம் என்றால் அந்த வார்த்தை பிரயோகத்தை நீங்கள் திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள். இப்ப பாராளுமன்றத்தில எல்லாம் ஒரு கடுமையான வார்த்தைகள் சிலது பாவிக்க போட்டால் அது கான்சார்ட்ல இருந்து நீக்கப்படும். இதுதான் அதனுடைய தண்டனை. அதே போல இப்படியான கூட்டங்கள்ல நடக்கிற ஒரு வார்த்தை பிரயோகங்கள் தவறானதாக இருந்தால் அதை திரும்ப பெறுங்கள், அதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அடுத்து தொடருங்கள் என்று சொன்னால் அந்த கூட்டத்தை தொடர்ந்து நடத்தலாம். அவர்கள் அதை உணர்ந்து கொண்டார்கள் என்ற மாதிரியும் எடுத்துக்கொண்டு அப்படி தொடர்றது நடக்கிறது. இது மரபு வழியில் இருக்குது, மரபு இப்படி இருக்குது. அதை விட்டு போட்டு திரும்ப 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 அப்படியே அதை கிண்டி குளறி அடிச்சு கொண்டிருக்கிறதால இந்த அது சிவஞானம் ஸ்ரீதரனா இருக்கட்டுக்கு, அர்ச்சுனா ராமநாதனா இருக்கட்டுக்கு, இவர்கள் எல்லாம் இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கே தகுதி இல்லாதவர்கள் என்ற மாதிரி இருக்குது. அதை நடத்துகிற ஆட்கள் இருக்குன்னு தானே. சந்திரசேகரன் மந்திரி அதை நடத்துறார். மற்றது ஆளுநர் பக்கத்துல வேதநாயகன் அப்படியே பிள்ளையார் சிலை மாதிரி அவர் இருப்பார். ஒரு நாளும் ஒன்றும் கதைச்சது கிடையாது. இவர்களுக்கு தான் அதுக்கு பொறுப்பு இருக்குது. ஒரு கூட்டத்தை நடத்தைகளை பலதரப்பட்ட ஆட்கள் வழியில் இருப்பினும் இவர்களை கட்டுப்படுத்துற அதுதான் சபாநாயகர் ஒருத்தர் இருப்பார். சபாநாயகர் மற்றது இங்கே சபாநாயகரை விட அவை முதல்வர் என்று ஒருத்தர் இருப்பார். இவர்கள் ரெண்டு பேரும் தான் இவர்களை கட்டுப்படுத்தணும். அந்த தகுதி இல்லாதவர்கள் கட மிக மிக கஷ்டமா இருக்கும். இந்தியாவில் உள்ள சில டிவி சேனல்கள்ல நடத்துற ஆக்களை பாருங்க, அந்த நிகழ்ச்சியை நடத்துறவர்கள் அழகாக வச்சு விவாதங்கள் நடத்துவார்கள். பார்த்ததுல சன் டிவியில் ஒருத்தர் இருக்கிறார், அவரும் அதை அழகாக கையாளுவார். அதே போல ரங்கராஜ் பாண்டே என்று சொல்லி ஒருத்தர் இருக்கிறார், அவரும் அந்த விவாதித்து கொண்டிருக்கிறார்கள் உள்ள முரு முருகல் நிலைகளை எல்லாம் சாதுரியமாக அப்படியே சாமர்த்தியமாக அடக்கக்கூடிய தகுதி இருக்கு. அந்த மாதிரியான தகுதி எல்லாம் இந்த ஆளுநர் போன்ற ஆட்களுக்கு இருக்கணும். இவைகளெல்லாம் நிறைய வயதான ஆட்கள், இவைகளுக்கு அனுபவங்கள் இருக்குது. எப்படி ஒருவரை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் என்று தெரிய வேணும். அதுகளெல்லாம் தெரியாமலுக்கு அப்படியே இருந்து நடத்தி கொண்டிருந்தால் மக்களுக்கான பணிகள் ஒன்றுமே நடக்காதாங்க. இப்படியே அரை மணித்தியாலும் ஒரு மணித்தியாலும் கூச்சல் போட்டுட்டோம் போயிடுவினும். அதுக்கு பிறகு அதிகாரிகள் பார்ப்பினும் அந்த நிதியை இப்படி இப்படி தங்களுடைய இஷ்டத்துக்கு தாங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்து போட்டு என்ன மாதிரி நடக்க வேண்டாம், அங்கதான் ஊழல் நடக்கும். இந்த ஊழல்களை கட்டுப்படுத்த வேண்டும் ஏன்னா இந்த அதிகாரிகள் இல்லையென்றால் இப்படியானவர்களை கூட்டத்தில் எடுக்கக்கூடாது. இந்த இப்படியான அபிவிருத்தி குழு கூட்டங்கள்ல ஒரு வித்தியாசமாக இவர்கள் குழப்பறாக்கள் என்று சொன்னால் அவர்களை சொல்லலாம், இந்த காரணத்தால நீங்கள் வர வேண்டாம், அல்லது வந்தாலும் நீங்கள் வந்து இது இது சம்பந்தமாக கதைக்க ஒன்றும் மொழியை தவிர ஒருவருடைய ஒருத்தர் குழுவப்பட்டு கொண்டிருக்க கூடாது என்று சொல்லி சொல்லித்தான் உள்ளுக்கெடுக்க வேணும். அப்படின்னு செய்யறது தகுதி இல்லைங்க. என்ன மாதிரி போக போதோ தெரியல. ஒரு காலம் ஒன்றுதான் அதுக்கு தீர்மானிக்கிறது. ஒரு முடிவு ஒரு நாளைக்கு வரும் என்று நினைச்சு கொண்டு கடந்து போக வேண்டியிருக்குது, வேற வழி இல்லை. அடுத்த இன்னும் ஒரு செய்தியாக இந்த திஸ்ஸ விகாரை தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிர்ப்பாக எதிர்ப்பாக அல்ல, அந்த சொந்தக்காரர்கள் நிறைய காலங்களாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கணும். அதுக்காக ஆஹ் எவ்வளவோ கருத்துக்கள் எல்லாம் வெளியில சொல்லி கொண்டும் இருக்கணும். இதை இது முறைப்பாடாகவும் மற்றது நீதிமன்றத்திலேயும் சில வழக்குகளாக இருக்கட்டும் கேள்விப்படக்கூடியதா இருக்குது. ஆனால் இதை விட்டுட்டு போற மாதிரி இல்லை. ஒரு காலகட்டத்திலே அரசாங்கம் சொன்னது அந்த திஸ்ஸ விகாரே மக்களுடைய காணியா இருந்தால் மக்களுக்கு அது வழங்கப்படும் என்று சொல்லி அரசாங்கம் சொல்லி கொண்டது உண்டு. அதே போல அந்த அமைச்சர் சந்திரசேகரனும் சில இடத்தை சொல்லி கொண்டார் என்ன மாதிரி என்று சொன்னால், இது மக்களுடைய காணி என்றால் மக்களுக்கு வழங்கப்படும், நாங்கள் அதை விசாரித்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னவர். இன்றைக்கு வந்து சொல்றார் அது விடவே முடியாது, அது மக்களுடைய காணிதான் என்றதை தாங்கள் அறிஞ்சு கொள்கிறோம் என்றாலும் அதை விட இயலாது. என்ன காரணம் அதுக்கு சொல்றார் என்றால், இந்த விச விகாரியை நாங்கள் எங்களுடைய ஆட்சி காலத்தில் கட்டவில்லை, இதை கட்டி கொண்டதெல்லாம் முன்னைய ஆட்சி காலத்தில் உள்ள அரசாங்கம் கட்டி கொண்டது, ஆனபடியால் அதை விட்டு அதை அகற்ற தங்களால் முடியாது என்று சொல்லி. அப்படி என்றால் என்னென்று ஒரு புதிய அரசாங்கமாக இவர்கள் வாரார்கள். முன்னைய அரசாங்கங்கள் தவறான கொள்கைகளை வகுத்து சில நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்குது, அதை தொடர்ந்து இவர்களும் பின்பற்றுவார்களா என்ற கேள்வி வருதுதானே. எது ஒன்று சரியாக இருக்குதோ அதுக்கு அதை தொடர்ந்து நடத்தலாம். பிழையானதாக இருந்தால் உங்களுடைய கொள்கைக்கும் உங்களுடைய சித்தாந்தங்களுக்கும் பிழையானதாக கருதப்பட்டால் அதை அகற்றுறது தானே சரி. அதே போல இதுல உள்ள காணி, இந்த விகார உள்ள காணி மக்களுடைய காணியோ அல்லது வேறு அரசாங்கத்தினுடைய காணியை கொண்டு பார்க்கணும். மக்களுடைய காணி என்றால் மக்களுக்கு வழங்க வேணும்ன்றது தான் நியாயம். மக்களுடைய மக்களுக்காக தானே அரசாங்கம், மக்களுக்காக தானே இந்த நாடு, மக்களுக்காக தானே எல்லாம். அப்போ மக்களுடைய நிலைப்பாட்டை முதலாவது தெரிய வேணும். இல்லை அதுக்கு வேற மாதிரி நீங்கள் ஒரு அணுக வேணும்னு சொன்னால் அந்த காணிக்காரரை கூப்பிட்டு வச்சு அவர்களுடைய ஒப்புதலை பெற்றுத்தான் அதை செய்ய வேணும். ஒப்புதல் இல்லாமலுக்கு நீங்கள் நினைச்ச மாதிரியே நடத்துறாண்டா அதுதான் அராஜகமும் அங்கதான் சர்வாதிகாரமும் பிறக்குது. சர்வாதிகாரத்தை விட்டு விலகுறதாக இருந்தால் நீங்கள் குறிப்பிட்ட காணிக்காரரை கூப்பிட்டு வச்சு கதைச்சு அவர்களுக்கு கொடுப்பனவுகளை சில வேளை கூட அதிகப்படியாக கொடுக்க வேண்டி வரும். இப்ப அரசியல் கட்சிகள் என்று அதுல தூவம் போடின்னு வேண்டி சொன்னால் அவர்களை விடுத்து போட்டு அவர்களை உள்ளுக்கிழுத்து இதுல இப்படி இப்படி என்று சொல்லி ஒரு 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 கோடி ரூபாய் பெறுமதியான காணியை நாங்கள் ஒரு ஐந்து கோடியை கொடுத்து அதுல இருந்து அவர்களை அப்புறப்படுத்துகிறோம் என்று சொல்லி கேட்டு அவர்களை ஒப்புதலோட வெளியேற்றலாமே தவிர அதை விட்டு போட்டு இது முடியாது, முன்னே அரசாங்கங்கள் செய்தது, அதை விட்டு நாங்கள் அங்கால விலத்த முடியாது என்று சொல்றதெல்லாம் படு படு முழு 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 மக்கள் எதிர்ப்பான ஒரு கொள்கையோட சேர்ந்த குரலாகத்தான் பெறும். இந்த திஸ்ஸ விகாரையினுடைய ஒரு பீடாதிபதியாக அல்லது அதுக்கு உரிமையாளவராக இருக்கக்கூடியவர் நயினாதீவில் உள்ள நாக விகாரையினுடைய அந்த பீடாதிபதியாக இருக்கிறவர் தான். அந்த பேர் தான் அவருக்கு வருது வருது பாருங்க. அந்த அவருடைய பேர் வந்து பதும கீர்த்தி திஸ்ஸ நாயக தேரர். அந்த நாக விகாரையில இருக்கிற விகாராதிபதியினுடைய பெயர் பதும கீர்த்தி திஸ்ஸ நாயக தேரர். அந்த திஸ்ஸ நாயக தேரருடைய பேரை கொண்டுதான் இந்த தையிட்டியில் உள்ள திஸ்ஸ விகாரை அமைஞ்சிருக்கிறது. ஆனபடியால் ஒரு காலகட்டத்தில் ஒரு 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 வருடங்களுக்கு முதல் அந்த இதே இந்த குறிப்பிட்ட தேரர் ஒரு இடத்துல சொல்லியிருந்தவர், என்னுடைய பேர்ல தான் அந்த திஸ்ஸ விகாரை இருக்கிறது, நான் தான் அதுக்கு உரிமையாளராக கொள் அந்த அந்த பதவியில் இருக்கும் வரையும் நான் தான் அதுக்கு உரிமையாளராக கொள்ளப்படுவேன், ஆனபடியால் நான் மக்களுடைய ஆணையை திருப்பி கொடுப்பேன் என்று சொல்லி அந்த விகாராதிபதி சொல்லியிருந்தவர். இப்ப சமீபத்திலேயும் அவர் வந்து சொல்லியிருக்கிறார், அந்த காணிகள் வந்து மக்களுடைய காணிகள் தான். இந்த தையிட்டியில திஸ்ஸ விகாரை கண்டு சொல்லி ஒரு காணி இருக்கு, அது வேறு இடத்துல இருக்கு, இந்த காணிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, இது ஒரு அடாத்தாக பிடிக்கப்பட்ட காணி, இது மக்களுடைய காணி, திருப்பி வழங்கப்பட வேணும் என்று சொல்லி அவருடைய கருத்தும் இருக்கு. இதுல வந்து அரசியல்வாதிகள் அரசியலுக்காக சில விடயங்களை அரசாங்கத்துக்கு சாதகமாக கதைப்பார்கள். முன்னைய காலங்களில் உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில ஒருத்தர் லக்ஷ்மண் கதிர்காமர் என்ற ஒருவர் இருந்து அவர் இந்த அரச உலக நாடுகளுக்கு சொல்றேன் என்றால் ஒரு தமிழ் அரசியல்வாதி எங்களுடன் இருந்து செயற்படுகிறார், தமிழர்களுடைய பிரதிநிதியாக அவர் நடந்து கொள்வார் என்று சொல்லி அவரை வச்சுதான் இந்த விடுதலை புலிகள் இயக்கம் ஒரு பயங்கரவாத இயக்கம் என்று சொல்லி சர்வதேசத்தில் கொண்டு பிரச்சாரம் செய்யப்பட்டு எங்களுக்கு பெரிய வீழ்ச்சியை ஏற்படுத்தினவர். அதுக்கு முதல் செல்லையா குமாரசூரியர் என்ற ஒருவர் இருந்தவர், அவரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து இந்த வெளிநாடுகளுக்கு காட்டுறதுக்காக நடந்து கொண்டவர். அதே போல தமிழரசு கட்சியில அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இருந்த சம்பந்தனும் அதே மாதிரி நடவடிக்கை எடுத்து சிங்களவர்களுக்கு சிங்களவர்களுக்கு சாதகமாகவும் தமிழர்களுக்கு ஒரு எதிர்மறையான கருத்துக்களை வச்சுக்கொண்டு மறைஞ்சிருந்து கொழும்பில் இருந்து கொண்டு சில நடவடிக்கைகளை நடத்தினவர். அதே போல சுமந்திரனும் அதே பின்பற்றி கொண்டு நடந்தவர். இன்றைக்கு இருக்கிற எம்பிகள்லையும் சில பேர் இப்படித்தான் அங்கால முகத்தை இங்காலையும் வாலையும் தலையையும் காட்டி அரசியல் செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். அது அவர்களுடைய முகத்திரை கிழிஞ்சு கொண்டு வருகிறது. இன்னும் ஒரு கொஞ்ச காலத்துல முற்று முழுதாக தெரியும் என்றதற்காக நான் அதை யாரென்று சொல்லவில்லை. அப்படியான ஆட்கள் இருக்கும் வரைக்கும் இப்படியான அரசாங்கம் இப்படியான நடவடிக்கைகளை துணிஞ்சு எடுத்துக்கொண்டே இருக்கும். ஏனென்றால் தங்களுக்கு ஆதரவாக சில தமிழ் அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள் என்றதால இந்த சந்திரசேகரன் அமைச்சர் என்ன செய்வார், அவர்களுடைய பழியை போட்டுட்டு இங்கே இருக்கிற இருக்கிறார்கள் தானே தமிழ் அரசியல்வாதிகள் இதுக்கு எதிராக, ஆனபடியால் உங்களுடைய ஒருவருடைய கருத்து மட்டும் நியாயமான கருத்தில்லை, மத கலவரம் வரும், வேறு வேறு பிரச்சனைகள் வரும், நாட்டில் பிரிவினை வரும் என்று சொல்லி சொல்லுகிறார்கள் இந்த அரசியல்வாதிகள். ஆனபடியால் அதையும் கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த விகாரியை விட்டு விலக மாட்டோம், அது அப்படியே தான் இருக்கும் என்று சொல்லி ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி இன்றைக்கு ஒரு கருத்து பார்க்கக்கூடிய இருந்தது. இனி இயற்கையும் இந்த பிரபஞ்சமும் ஏதோ ஒரு முடிவை வச்சிருக்கும். அது எப்படி நடக்குதுன்றதை நாங்கள் அதை பார்த்து போட்டு அதன்படி ஒழுகி நடக்கணுமே தவிர இதுல வேறு ஒன்றுமே தனி ம மனிதர்களால முடியாது என்றதை சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறோம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் பின்பக்கத்தில் பின்னுக்குள்ள கருத்து பகுதியில் அதை பதிவிட்டுக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதை பற்றி அடுத்து அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.